அனைவருக்கும் நமஸ்காரம். கோவையிலிருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தமிழ் மாதம் மார்கழி மாதத்துடைய பலாபலனை பரிகாரத்துடன் சிறப்பாக சொல்லி வந்துட்டு இருக்கோம். அஸ்ட்ரோ தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்க போவது ஏழாவது ராசி அப்படிம்போம். காலபுருஷனுக்கு ஏழாம் பாவகம். இந்த பாவகம் எது அப்படின்னா துலாம். துலாம் அப்படின்னாவே நமக்கு உடனே நினைவுக்கு வர்றது எதுனா தராசும்போம், நியாயம்போம், எதுலையுமே வெற்றி. ஏழாம் பாவம் நட்பு வட்டாரங்க, கலத்தர பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு துலாம். இதெல்லாம் சரிங்க, எதையுமே எடுத்த காரியத்தை முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்பயுமே ஒரு கண்ணுங்கருத்தமா வேலை செய்யறவங்க யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். அதனால தான் எடை போட்டு பார்ப்பாங்க அப்படிம்பாங்க. ஒரு மனுஷால்கிட்ட பழகுறாங்க அல்லது ஒரு உறவுகள் மக்களிடையே பழகும்போது இவங்க இப்படிதான் அப்படிங்கிற ஒரு கவனத்துக்கு கொண்டு வராங்க துலா ராசியாகவும் இருக்கும், லக்னக்காரங்களாகவும் இருக்கும். மார்கழி மாசம் உங்களுக்கு கோச்சார கிரகத்துடைய வச்சு அமைப்பை பார்க்கும் பொழுது ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கார். அப்ப புதன் ரெண்டாம் இடத்துல ரொம்ப அருமைங்க. அருமையா அந்த மாசம் நல்லா சித்தாந்த வேதாந்தெல்லாம் பேசுவீங்க, நல்லா பாட்டு பாடுவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, ஜாலியா அந்த மாசத்தை கொண்டாடக்கூடியவங்க துலா ராசியா இருப்பீங்க. நீங்க வேணாலும் பாருங்களேன் எப்படி உங்களுக்கு மன மாற்றம் இருக்கும். ஒரு நல்ல உற்சாகமான மாதம் அப்படின்னு மார்கழியை நீங்க கொண்டாடக்கூடிய அமைப்பு இருக்கும். கோயிலுக்கு போனாலும் சரி, நீங்க சினிமாவுக்கும் போகக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அப்படி ஒரு உற்சாகமான தன்மையை தரக்கூடிய மாதமாக மார்கழி மாத கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. மூன்றாம் இடத்துல சூரியன். என்னென்ன முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, ஒரு அரசியல் சார்ந்து, ஒரு அரசு சார்ந்து, ஒரு ப்ரமோஷனுக்காக, ஒரு வேலைக்காக ஏற்படுத்திக்கக்கூடிய அத்தனை முயற்சிக்கும் இந்த மாதம் நான் இருக்கேன் அப்படிங்கிற கிரகம் வந்து ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய காலகட்டமாக மார்கழி மாதம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. துலா ராசி வந்து சுக்கிரனுடைய இடம் அப்படிங்கிறோம். சனி பகவான் வேற உச்சம் பெற்றிருக்கார். அப்ப ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேயே இருக்கிறார். அப்ப பூர்வ புண்ணியம் இந்த மாசம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பூர்வீகம் சார்ந்த சொத்து, பூர்வீக சார்ந்த பணமோ அல்லது பூர்வீகத்துக்கு நான் இடமாற்றம் பண்றேங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தை மாசம் பண்றதுக்கு இந்த மாசம் நீங்க எல்லாம் பார்த்து பேசி வச்சிடலாம். ஏன்னா இந்த வீடு மாற்றம், புதுமனை புகுவிழா, அதே போல திருமணம், இதெல்லாம் இந்த மாசம் அந்த பீடை மாசம்னு ஒரு கணக்குல செய்ய மாட்டாங்க. வழிபாடு மட்டும்தான் செய்வோம். சாமியை கும்பிடுவோம், கடவுள் பக்தியா இருப்போம், மாலை ஐயப்ப மாலைக்கு மாலை போடுவோம். இந்த மாதிரி இறை வழிபாடோட இருக்கிறனால இதுக்கான முயற்சிகளை நம்ம செய்யலாம். அப்ப வீடெல்லாம் பார்த்து வச்சிருங்க, தை மாசம் பால் காய்ச்சி போகலாம். நீங்க தொழில் மாற்றம், ஏற்றம், வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அமைப்புக்கு நல்ல மாசமா இருக்கு. அதுக்கான முயற்சிகள்லாம் செஞ்சுக்கிட்டே வாங்க. துளாராசிக்கு நேயர்கள்ல வந்து குழந்தைங்க நல்லா கவனமா படிக்கணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல புதன் இருக்க நல்லா படிப்பாங்க. உங்க பிள்ளைங்களாகட்டும் மாணவர்களாகட்டும் நல்லா படிக்கக்கூடிய காலகட்டம். காலையில என்னை எழுப்பிடுமா, நான் எந்திரிச்சு உட்காந்து படிக்கிறேன் அப்படின்ட்டு 4 மணி 5 மணிக்கெல்லாம் குழந்தைங்களை எழுப்பிடுங்க. அருமையா படிக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறத இந்த மாசம் சொல்லலாம். தமிழ் மாசத்திலேயே சிறப்பான மாதம்னு சொன்னோம். இப்ப உங்க இடமே பாருங்களேன், 3 நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, அதே போல மிக சிறப்பான ஒரு விசாகம் குருவுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் பயணிக்குது. மூணுமே விசேஷம்தான். குருவும் இருக்கிறாரு, ராகுவும் இருக்கிறாரு, செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய அதிபதி அப்படிங்கக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய சுக்கிரனோட இடத்துல இருக்காங்க. அப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. உங்களுக்கு குழந்தை வரம் வேணுங்கிறவங்க இந்த மாதம் கரு வந்து உண்டாகக்கூடிய காலகட்டங்கள் இந்த மார்கழி. அப்ப பெருமாள் உங்களுக்கு ஒரு யோகத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம் துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு தடைப்பட்ட திருமணம் எல்லாம் இந்த மாசம் கொஞ்சம் அப்படியே ஜாதகத்தெல்லாம் தட்டி எடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வரன் அமையும். வரன் முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருந்துட்டீங்கன்னா இன்னும் காலம் கடந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா கோச்சார கிரகம் வரும்பொழுது நம்ம பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். அதனால இந்த பயன்பாடை நீங்க வச்சுக்கோங்க. வரக்கூடிய ஜாதகத்தை பொருத்தம் பார்க்கணும். நடக்கும் இப்படியெல்லாம் இருக்குதுங்க. இதெல்லாம் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல எப்படி இருக்கோ அதெல்லாம் வச்சுதான் நம்ம எடுக்க முடியும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பரிகாரங்கள் இருக்கு. அதனால இந்த மார்கழி மாதம் உங்களுடைய வழிபாட்டு முறைகளை சொல்லியிருக்கோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.